ஹாய் காய்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா சுடி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 1150 வந்து ஒரு ட்ரெஸ்ஸோடைய வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து டாப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டு, ஷால், இது மூணுமே வந்துடும். ஸோ இது வந்து அப்படியே ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி வந்து பேக்கில் தான் நம்மளுக்கு வந்து நான் இந்த மாதிரி தான் வந்து எடுப்பேன். நான் வந்து ஜீன்ஸு டாப் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக ஏதாவது கோவிலுக்கு போகும்போது ஸோ அதனால் யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் க்ரீனில் டார்க் க்ரீன் வந்து கரும் பச்சை சொல்லுவாங்க, அந்த க்ரீன் தான் வந்து பார்த்தீங்கன்னா காவியா பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டும் அதே தான் சேம், ரெண்டுமே வந்து அதே ப்ரைஸ் தான். நான் ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன் செக் பண்ணுறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பேக் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ எல்லாமே பேக் தான் வந்துடுச்சு. இது கேட்லாக் பார்த்தீங்கன்னா இதே டிசைன் தான். இந்த கேட்லாக்ல எப்படி இருக்குதோ ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்ல இருக்கிறது தான் டாப்பு, ஃபேண்ட்டு, ஷால், அதுதான் அப்படியே தான் கொடுத்துருப்பாங்க. இதோட செட்டு வந்து டிசைன் இதுதான். இதோட ரேட்டும் வந்து சேம் அதே ரேட்டு தான், 1150 ரேட் வந்து பார்த்தீங்கன்னா. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீன் நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதனால் வந்து நான் ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றா பார்த்துக்கலாம். இது வந்து நல்லா இருந்தது. ஸோ எனக்கு ட்ரெஸ் வந்து ஆனால் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு சைஸ் தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அது செட் ஆகிடும்னு நினச்சி தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரிட்டர்ன் வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து நம்மளுக்கு இது வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருக்கோம். இது டாப் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இதில் வந்து ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க, ரோஸ் கொடுத்துருக்காங்க. மெரூனில் டார்க் மெரூனில் அந்த மாதிரி கோல்டு, மெரூனு, க்ரீனு. க்ரீன்னா இது வந்து கரும் பச்சை வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி பச்சை நிறம் தான், இதுவும் வந்து க்ரீனு. ஸோ எங்கே நாங்கள் வந்து இது க்ரீன் தான் சொல்லுவோம், டார்க் க்ரீன் சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன சொல்வீங்கன்னு இந்த ட்ரெஸ்ஸு கலர் வந்து மறக்காமல் வந்து கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக வந்து ஓவர்லாக்கும் வந்து ஓட்டியிருக்காங்க பாருங்கள், ஓவர்லாக்கும் இருக்குது. நான் எப்போவுமே யூஸ் பண்ணுற ட்ரெஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓவர்லாக் வந்து இருக்கணும், ஓவர்லாக் வந்து ஓட்டி இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது, ஏன்னா நம்ம மிஷினில் போட்டு வாஷ் பண்ணுறதுனால சீக்கிரமாக தையல் விடாது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு தையல் கூட வந்து போட்டுக்கலாம் நம்ம வேணும்னா. இதோட ரேட் வந்து இதுதான். ரேட் வந்து ஓகேவா சொல்லுங்கள். 1150, 50 ருபீஸ் மட்டும் லெஸ் பண்ணிவிட்டு 1100க்கு வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த ட்ரெஸ்ஸு செட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 50 தான் வந்து லெஸ் பண்ணாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பராக லென்த்து வந்து நல்லா இருக்குது. எனக்கு லென்த்து கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மூத்திங்காக இருக்கும். இது இந்த கிளாத் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் வந்து மிக்ஸ் ஆகிருக்கும். காட்டனும் பட்டும் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். கொஞ்சம் அந்த இது மாதிரி இருக்கும், பனில் கிளாத் எப்படி இருக்குமோ ஸோ அந்த மாதிரி இருக்கும். நான் இப்போ தான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் எடுத்திருக்கேன். நான் நிறைய வந்து டாப்பு ஜீன்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணுவேன், ஷர்ட்டு. ஸோ இதான் வந்து யூஸ் பண்ணுவேன். இந்த ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன்.
பாப்போம் எப்படி செட் ஆகுது சொல்லிட்டு. அப்படி செட் ஆயிடுச்சுன்னா நான் அடுத்தடுத்து எடுக்கிறத வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் நெக்கு. நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் தான் கொடுத்துருக்காங்க. மோஸ்ட்லி நான் வந்து இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். நெக்கை வந்து ரவுண்ட் ஷேப் தான் நான் எனக்கு யூஸ் பண்ணுவேன். எனக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். கை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட் மாடல் தான். நான் ஷர்ட் மாடல் தான் யூஸ் பண்ணுவேன் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ நான் போட்டுட்டு இருக்கிறேன் பாருங்கள். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டனு ஷர்ட் மாடல் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா சேம் தான், இதே மாதிரி தான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஞ்சம் ஷர்ட் மாதிரி நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷால். இது ஷால் வந்து நம்ம ஒரு பீஸ் எடுக்கணும் டாப்னாவே மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 6 இல்லை 700 800 ஆகும் டாப் எடுக்கிறதுக்கு மட்டுமே. ஸோ ஆனால் இது எல்லாமே நம்மளுக்கு வந்து செட்டாக வரதுனால ஓகே. ஷால் மட்டுமே 200 ஆகும். நான் எடுக்கிற ஷால் வந்து பார்த்தீங்கன்னா 180 200 தான் வரும். பேண்ட் வந்து ஒரு 450 550 அப்படி வரும். ஷாலும் வந்து கொஞ்சம் நல்லா லென்த் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டு நம்மளுக்கு ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து கோவிலுக்கெல்லாம் போகும்போதோ ஃபங்க்ஷனுக்கு ஏதாவது மேரேஜ், அதுக்கப்புறம் சீமந்தம் இந்த மாதிரி இதெல்லாம் போகும்போது ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இதுதான் லென்த்து கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா ஷாலும் சூப்பராக இருக்குது. ஒன் சைடு போட்டால் பயங்கர ஹிட்டாக இருக்கும் இந்த ஷால் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நைட் டைம்லலாம் நல்லா இருக்குது. இது கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து ஷாலு, இது வந்து ஃபேண்ட்டு. பேண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. சேம் இந்த கேட்டலாக்ல இருக்கிறது தான். இந்த கேட்டலாக்ல இருக்கிற சேம் கலரே தான் ஷாலு, ஃபேண்ட்டு, டாப், இந்த நெக் கழுத்துலேருந்து எல்லாமே இதுதான் கொடுத்துருக்காங்களே. ஸோ அந்த ஃபேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ரொம்ப வந்து வெயிட் கம்மியாக இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், வெயிட் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். எதனாலன்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வந்து டிச்சப் கொடுத்துருக்காங்க. இந்த டிச்சப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. நம்ம சைஸ் வேறு வந்து இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே இருக்க பாருங்க, இந்த நாட் போட்டிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம தேவையான அளவுக்கு வந்து இப்போ பாருங்க எவ்வளோ பெருசாகுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வரும். ஸோ இப்போ இந்த நாட் வந்து நாட் இருக்கிற இடத்துல இன்னும் கொஞ்சம் வேணும்னா இங்கே போட்டுக்கலாம். கம்மியாக வேணும்னாலும் இதை வந்து நம்ம இந்த நாட்டை வந்து இங்கே நாட் போட்டுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் பரவாயில்ல, இந்த வந்து நியூ மாடலாக வந்திருக்கு இப்போ சொன்னாங்க. ஸோ அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் மெயினாக வந்து இதுக்காக எடுத்தேன். ஃபேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து பட்டேலா மாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. லெகின்ஸ் மாதிரி கொடுத்தாதான் கொஞ்சம் கஷ்டம். எங்கே வேர் பண்ணும்போது நம்மளுக்கு இப்போ நம்ம ட்ராவலிங் பண்ணுறோம்னாவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ லெகின்ஸ் நான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் ரொம்ப ட்ராவலிங்களுக்குலாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். பட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் இது நான் எடுத்தது. இது அப்படியே வந்து நம்ம எடுத்து வச்சுருவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸில் எப்படி கேட்டலாக் இருக்கோ சேம் அதே மாதிரி தான். பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை எப்படியும் அதே மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இந்த கேட்டலாக்ல இருக்கிற கலரும் அதே ஃபேண்ட்டு ஷால் இந்த மூணு அப்படியே கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டாப் சேம் அதே தான்.
லென்த் எல்லாம் பார்த்தீங்கன்னா லென்த் தான். இது வந்து கிரே கலரு, கிரே டார்க் கிரேல வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மிக்ஸ் ஆன மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் லைட்டு ரொம்ப மைல்டாக கோல்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா. இங்கே வந்து பாருங்க, இந்த டிசைன் கொடுத்துருக்காங்க, டிசைன் ஒர்க்கிங் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாலாம் இல்லை, மீடியமாக கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஒரு 2 இன்ச் அளவுக்கு தான் வரும் போல் இருக்குது இந்த பார்டர் வந்துட்டு. நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக்கு வந்து அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த நெக்கும் வந்து சேம் அதே தான், ரவுண்ட் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். ரவுண்ட் எடுத்திருக்கேன். டிசைன் விட எனக்கு ரவுண்ட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி யூஸ் பண்ணுவேன், ரவுண்ட் எடுத்திருக்கேன். டிசைன் விட எனக்கு ரவுண்ட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷர்ட் மாடல் தான் நம்மளுக்கு வந்து ஹேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. கைக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் கைலாம் இல்லை, ஃபுல் ஹேண்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஹேண்டில்னா ஒரு முக்கால் கை நம்ம இது யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. இதுவும் ஸ்மூத் தான், ஸ்மூத் தான் கொடுத்துருக்காங்க. பட்டு காட்டன் ரெண்டுமே யூஸ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டும் எனக்கு தகுந்த அளவுக்கு ஓகே தான் தோணுச்சு. ஷாலும் பாருங்க, இதில் கொடுத்துருக்க ஷால் தான். இது வந்து பட்டு ஷால் தான் கொடுத்துருக்காங்க. இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் சைட்ல இருந்து யூஸ் பண்ணுவாங்க. பஞ்சாபிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்களாம் யூஸ் பண்ணுவாங்க. எங்களோட ஃப்ரெண்டுங்களாம் ஹிந்திக்காரர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு வந்து ஷாலுக்கு வந்து நம்ம ஓவர்லாக் வந்து பண்ணணும். இந்த ஷாலுக்கு வந்து நம்ம பண்ணிக்கலாம் வேணும்னா, இல்லைன்னா நம்ம மிஷின் போகிறதுனால கம்பல்சரி இது வந்து பண்ணி தான் ஆகணும். இது இப்படி மடித்து வந்து ஓவர்லாக் பண்ணலாம், இல்லை அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது டிசைனும் சொல்கிறாங்க. நம்மளுக்கு வந்து இங்கே சைடில் தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுவும் அதே மாதிரி தான் விட்டுருக்காங்க. இதுதான் ஷால் வந்து பார்த்தீங்கன்னா ஷாலோடைய பேக் தான் நம்ம பார்த்துருக்கோம். இதுதான் ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஷால் இப்படி தான் வரும். டிசைன் ஒர்க்கு பாருங்க, அப்படியே எப்படி சூப்பராக அந்த மாதிரி டிசைன். அதில் கோல்டும் கிரே கலரும் மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபேண்ட் அதே மாதிரி தான். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம க்ரீன் பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் ஃபேண்ட்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபேண்ட்டு இதே மாதிரி தான் ஃபேண்ட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து நைட் ட்ரெஸ்லாம் போட யூஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நாட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நாட் வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அவ்வளோ வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ லென்த் வருது பாருங்கள், இன்னும் லென்த் வரும், இன்னும் லென்த் வரும். இந்த நாட் எவ்வளோ இருக்குது பாருங்கள், லென்த் இன்னும் வரும். இதுதான் நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1100 வந்து நான் ஃபைனலாக வாங்கிட்டு வந்தேன். உங்களுக்கு வந்து இந்த ரேட்டு ஓகேவா இல்லை ரேட்டு அதிகமாக சொல்லிட்டு மறக்காமல் வந்து இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இது என்ன ட்ரெஸ்ஸு க்ரீன் பிடிச்சிருக்கா இல்லை வந்து கிரே கலர் பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். Thank you.